இந்த பதிவு யாருக்குன்னாச்சுன்னா, நம்ம விஜய் டிவியில் வந்து நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து கோபிநாத் அண்ணாச்சி சூப்பராக பேசுனீங்க நீங்கள். என்ன இந்த சில தற்குறிகள் வந்து பேசுகிறாங்கல்ல, ஆ மடமண்டைகள் பேசுகிறாங்க, ஆ அறிவில்லாத ஜெம்மங்கள் பேசுகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சூப்பராக நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு பாமர மக்களுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டம். ஆ நீங்கள் க கரெக்டாக கேட்டீங்க. அப்போ நாய் கடிக்குனாச்சுன்னா அப்போ நாங்கள் பா விசா எடுத்து போட்டுமான்னு கேட்டீங்க. ஆ இப்படி கேட்டதுக்கு இந்த தற்குறிக்கெல்லாம் வந்து முதல்ல அறிவே வராது. நம்ம எவ்வளவோ சொல்லியாச்சு. இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்க. ஆ ஒரு கமாண்டில் வந்து ஒரு அண்ணாச்சி வந்து வீடியோ போட்டு போட்டோ அனுப்பி போட்டிருக்காங்க. அவங்க பிள்ளையில நாய் கொதறி வச்சிருக்கு பாருங்க. அந்த வீடியோ நான் சேர்த்து நான் காமிக்க பாருங்க. ஏன்னா என்னத்தை காமிச்சாலும் அறிவு வராது. நாயும் நாயோட மனுஷன் வந்து படுக்கேவலமா போயிட்டான். அதான் இந்த ஜெம்மங்களுக்கு இந்த ஜெம்மங்களுக்கு நாயை விட மனுஷன், பிள்ளைகளு, ஒரு பெரியவங்க, ஒரு வயசானவங்க எல்லாருமே இவங்க இவங்களு இவங்க கண்ணுக்கு வந்து கேவலமா போயிட்டாங்க. ஆஹ் அதான் இந்த ஜெம்முங்க இப்படி பேசிட்டாலே இது. நீ கோபிநாத் அண்ணாச்சி நீங்க சூப்பரா பேசுனீங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஒவ்வொரு கேள்வியும் அவங்க நாக்கை இழுத்து வச்சு புடுங்குற மாதிரி இருந்துச்சு. சூப்பர். இந்த ஜெம்மங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனை பேர் கிடக்காங்க. ஆ சென்னையில எத்தனை இடத்துல ஆ ஒரு மழை வந்தா ஒரு ஒதுங்குக்கு இடம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, போய் நல்ல பண்ணுங்க, நாய்க்கு பண்ணுங்க. நாயை வந்து யாருமே கொல்ல சொல்லல, இன்னமும் சொல்றேன், நாயை வந்து கொல்ல சொல்லவே இல்லை. நாயை வந்து பாதுகாப்பா வைங்க. மக்கள் வந்து பாமர மக்கள் நடந்து போகணும், வாங்கணும், பிள்ளைகள் போகுது வாங்குது. நேத்து கூட என் கண்காங்க எங்க தெருவுல ஒரு பத்து நாய் ஆ ஒரு ஒரு ஆட்டை வந்து துரத்தி கடிக்க போகுது. ம் அந்த ஒரு ஒரு பத்து ஆடு வளர்ப்பான், ஒரு ஆடு வந்து வித்தா அவனுக்கு ரெண்டு மாசத்துக்கு கதை ஓடும். அவன் அப்போ அந்த விவசாயி வயிற்றுலயும் அடிக்கணும்ல. அறிவோட ஜெம்மங்களா ஜெம்மங்களா, நீங்க ஏசி ரூம்லயும் நீங்க கார்லயும் நீங்க இதுலயும் உட்காந்துக்கிட்டு பேசுறதுக்கு இனிப்பா இருக்கும். ஆள் ஆளு வந்து ஒரு பத்து பதினஞ்சு. இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, நான் நாயை பத்தி அன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஆ அதுக்கப்புறம் ஒரு லேடிஸ் என்ன தலைக்குறவா ஆ ரொம்ப அசிங்க அசிங்கமா ஏசி இருக்கு. ஆ நான் என்னன்னே தெரியல எனக்கு. அந்த வீடியோ பார்த்தேன், இவ்வளவு கேவலமா ஏசி இருக்கு. தன்னையே தன்னையே வந்து அசிங்கமா ஏசுத அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? அறிவு இல்லையா? அட ஜெம்மங்களா ஜெம்மங்களா. அந்த வீடியோவை சத்தம் மட்டும் நான் ஒரு ஒரு வீடியோ போட்ட பாருங்க. அந்த வீடியோவுல ஒரு அண்ணாச்சி கமாண்ட் போட்டிருக்காங்க. அந்த கமாண்ட்ல வந்து அவங்க பிள்ளைய நாய் கடிச்சிட்டான், எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்க.
பாத்தீங்களா? ஆ? அட ஜெம்மங்களா, இந்த பாருங்க, இந்த பிள்ளை நாய் இப்படி கடிச்சிருக்க, அப்ப பெத்த தாய் தாப்பனுக்கு எப்படி கொதிக்கும்? ஆ? உன்னை சொல்ல போனா முட்டா என்ன- நம்மள அப்படி ஏசுறது இப்படி ஏசுறது அப்படிங்கிறது தக்குரிங்கிறது அது குறிங்கிறது. அட போகல, நீங்க தக்குரி இல்லடா. இல்ல மனுஷனுக்கு வந்து மனுஷன் தான் பேச முடியும்ல. செத்த பயிலுள்ள மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். இந்த மாதிரி இந்த வீடியோவை இந்த போட்டோ பார்த்து கூட உங்களுக்கு அறிவு வராது. நீங்க என்ன செம்ம தெரியுமா? நீங்க வந்து இந்த செம்பரியாடு செம்பரியாடு ஒரு கிணத்துக்குள்ள போய் உ- உளுந்துருமா, அது உளுந்தாச்சுன்னா எல்லாம் ஒண்ணு போல உளுமா. அப்படி பேசுது சில மூதிகள், செத்த மூதிகள். மூண்டு. ஒரு பிள்ளைக்கு ஒண்ணு, ஒரு பெரிய ஆளுக்கு ஒண்ணு, ஒரு நாய் கிடைக்குன்னு சொல்லி பேசுனா அதுக்கு பேசுற பேச்ச பாருங்க, அசிங்க அசிங்கமா. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.